Greetings in Jesus name. இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை சூழ்நிலைகள் மோசமாய் ஏதோ ஒரு காரணத்தினால் கண்ணீரோடு கவலையோடு பயத்தோடு இருப்பீர்களானால் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய வல்லமை இயேசுவுக்கு உண்டு. அந்த நாமத்திற்கு உண்டு. எஸ், அந்த நாமத்தை இன்னும் இறுக்கமாய் பற்றி கொள்ளுங்கள். எல்லாவற்றிலிருந்தும் இயேசு நம்மை விடுவிப்பார், நம்மை ரட்சிப்பார், நம்மை காப்பாற்றுவார், உயர்ந்த இடங்களில் நம்மை உட்கார வைப்பார். ஆமென். தொடர்ச்சியாக லூக்கா 19 சில காரியங்களை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். அதில் சகேயு போன முறை பார்த்தோம். சகேயு எப்படி அவனுடைய பேருக்கேற்பார் போலவே அவனுடைய வாழ்க்கை மாறின. அதற்கு முன்பாக சகேயு, வேதம் சொல்லுது, இயேசு உள்ளே வந்த உடனே சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இங்கிலீஷில் எப்படி போட்டிருக்கு? He tried to get a look at Jesus. He tried. அப்போது அவன் இயேசுவை பார்க்க முயற்சிப்பதற்கு முன்பாக இயேசுவை பற்றி கேள்விப்பட்டதுனால தான் அவனுக்குள்ள இயேசுவை பார்க்கணுன்னு ஆசை வந்துச்சு. நம்மோடு கூட இருக்கிற நண்பர்கள், நம்மோடு கூட இருக்கிற சொந்த பந்தங்கள், நம்முடைய தெருக்களில் வாழ்கிறவர்கள், நம்மோடு கூட பயணிக்கிறவர்கள் இயேசுவை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டால்தான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை வரும். எப்படி அவர்கள் கேள்விப்படுவார்கள்? நாம் இயேசுவை பற்றி பேசினால்தான் அவர்கள் கேள்விப்படுவார்கள். ஆகவே இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒன்றை தீர்மானிப்போம். ஒவ்வொரு நாளும் எப்படி ஆகிலும் நான் சந்திக்கிற ஒரு சிலரிடத்தில் நான் இயேசுவை பற்றி சொல்லுவேன், இயேசு நல்லவர் என்பதை சொல்லுவேன், இயேசு என்ன செய்தார் என்று சொல்லுவேன் என்ற ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆகவே அப்படி யாரோ சொல்லி சகேயுவுக்குள் ஒரு ஆசை வந்துவிட்டது, இயேசுவை பார்க்க ஒரு டிசையர் வந்துருச்சு. அந்த டிசையர் வந்த உடனே இயேசுவை பார்க்கும்படி போகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ரெண்டு விஷயம் அவன் இயேசுவை பார்ப்பதற்கு தடையாக இருந்துச்சு. ஒன்று அவனுக்குள்ளேயே இருந்துச்சு, இன்னொன்று வெளியே இருந்துச்சு. அவனுக்குள்ளே இருந்தது அவன் குள்ளனா இருக்கான், வெளியே இருந்தது கூட்டம் அதிகமாக இருந்தது. இன்றைக்கும் சில விஷயங்கள் நீங்கள் முயற்சித்து உங்களால் அதை செய்ய முடியாமல் இருக்கலாம். சிலது வெளியிருந்து, அதாவது நீங்கள் முயற்சிக்கிறீங்க, ஆனால் வெளியே தடையாக இருக்கலாம். What ever it is, அது வெளியவோ உள்ளேயோ ஏதோ ஒரு விதத்தில் தடையாக இருக்கலாம். இப்போ சகேயுக்கு பாருங்கள், கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, அவனால் பார்க்க முடியல. இவனும் குள்ளமாக இருக்கான், அவனால் பார்க்க முடியல. ஓ, கூட்டம் இருக்குது, நாமளும் குள்ளமாக இருக்கோம், அதனால் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு போகல. இல்லை வீட்டுக்கு போயிட்டு நம்ம தான் பணக்காரனாச்சே, ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் ஆஃபரிங்காக கொடுத்து இயேசுவை வீட்டுக்கு வர வச்சிருவோம் அப்படின்னு அவன் போகலை. கூட்டம் அதிகமாக இருந்தாலும் அவன் குள்ளனாக இருந்தாலும் இயேசுவை பார்க்கணும் என்கிற ஒரு ஆசை அவனுக்குள்ள இருந்ததுனால எப்படியாகிலும் பார்த்தே தீர வேண்டும் என்று அவன் கூட்டத்தை விட்டு தனித்து வந்து கூட்டத்திற்கு முன்பாக அவன் ஓடுகிறான். ஓடி ஒரு காட்டுத்தீ மரத்தின் மேலே ஏறுகிறான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் ஆசை இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் வாஞ்சை இருக்குது. நான் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இங்கே போகணும், அங்கே போகணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இப்படி கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். எல்லாருக்குள்ளேயும் டிசையர்ஸ் இருக்குது. ஆனால் அந்த டிசையர்ஸ், அந்த வாஞ்சைகள், விருப்பங்கள், ஆசைகளை வைத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதற்கு அதை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் ஓடுறீங்களா? அதை நிறைவேற்ற பிரயாசப்படுறீங்களா? இல்லை டிசையர்ஸ் இருக்குது ஆனால் எந்த முயற்சியும் இல்லாமல் சும்மா அப்படியே வீட்டில் இருக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். உங்களை எஃபர்ட் எடுக்க வைக்காம உங்களை ஏதோ அசதியாக சோம்பலாக உங்களை அப்படியே இருக்க வைக்குதுன்னா அந்த டிசையர்ஸ் won't work out. உங்களை தூங்க விடாமல் ஏதாவது செய்யணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுக்க வைக்குதுன்னா நிச்சயமாக உங்கள் வாஞ்சைகள் நிறைவேறும். கட்டாயம் உங்கள் வாஞ்சைகள் நிறைவேறும். சகேயுக்குள்ள அந்த வாஞ்சை வந்துருச்சு. ஆகவே எப்படியாகிலும் இயேசுவை பார்க்கணும்னு ஓடுறான். அவன் வாஞ்சை அன்றைக்கு நிறைவேறினது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு என்னெல்லாம் வாஞ்சையோடு கூட இருதயத்தில் வைத்துக்கொண்டு யோசித்து கொண்டு மனதில் வச்சு, இல்லை எழுதி வச்சு ஜெபித்து கொண்டு, இல்லை அப்படியே யோசித்து இயேசுவேன்னு கேட்குறீங்களோ, நீங்கள் அந்த வாஞ்சைக்கு நேராய் ஓடுவீர்களானால், இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், பல ஆசைகள் இருக்கலாம், ஆனால் எல்லா ஆசைகளை விட நமக்கு ஒரு உச்சக்கட்ட ஆசை இருக்கட்டும். எனக்கு இயேசுவை பார்க்கணும், இயேசுவோடு நெருங்கணும், இயேசுவோடு நடக்கணும். Let that be a top most priority. பணம், பதவி, வேலை, குடும்பம், கல்யாணம், காசு இதெல்லாம் இருக்கட்டும், தப்பு இல்லை, அதெல்லாம் ஆசை, ஓகே பரவாயில்ல. ஆனால் அந்த ஆசைகளுக்கு மேலாக ஒரு ஆசை இருக்கணும். நான் இயேசுவோடு நடக்கணும், இயேசுவை பார்த்தே ஆகணும், இயேசுவோடு நெருங்கியே இருக்கணும், இயேசுவோடு இயேசு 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 அப்படி நம்ம ஆசை. சகேயுக்கு அந்த ஆசை இருந்துச்சு, பணம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, ஆனால் அவனுக்கு ஆசை இயேசுவை பார்க்கணும். ஓடி போய் மரத்தில் உட்காந்தான். இயேசு அந்த வழியாக வராரு. ஏய், உனக்கு என்ன பார்க்கணும், அவ்வளோதானே, இந்தா பார்த்துக்கோ அப்படின்னு இயேசு தன்னை காட்டி விட்டு போகவில்லை. இயேசு அவனை பேர் சொல்லி கூப்பிட, சகேயு கம் டவுன் குவிக்லி, உன் கூட நான் வீட்டுக்கு இன்னைக்கு வரணும், உன் கூட நான் தங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா கவனிங்க, இவனுக்கு இயேசுவை பார்க்கணும், ஆனால் இயேசுவுக்கோ வெறும் அவன் ஆசையை நிறைவேற்றிட்டு போகணும்னு இல்லை, அவனை பேர் சொல்லி கூப்பிடுறார், இறங்க சொல்கிறாரு, அவன் கூடவே நடக்கிறார், வீட்டுக்கு போகிறாரு. ரட்சிப்பு இன்றைக்கு இந்த வீட்டுக்கு வந்தது என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் சரி, உங்கள் ஆசையை விட இயேசுவின் ஆசை பெரிது, இயேசுவின் விருப்பங்கள் பெரிது. If you have a right desire, உங்கள் வாஞ்சையை விட அதிகமாக இயேசு உங்களுக்கு செய்வார். ஆமென். இந்த வார்த்தைகளோடு நான் டிக்ளேர் பண்ண விரும்புகிறேன். Whatever is your desire right now, நீங்கள் எங்கே இருந்தாலும் just believe with me, என் கூட சேர்ந்து விசுவாசிங்க. எனக்கு இந்த ஆசை இருக்கு, அந்த ஆசை இருக்கு, whatever it is, உங்கள் ஆசைகளை தாண்டி இயேசு அதிகமாய் செய்ய உண்மை உள்ளவர். உங்கள் ஆசைகளுக்கு நேராய் காரியங்களை வாய்க்க செய்ய அவர் உண்மை உள்ளவர். And Father, I declare over your children, beyond the desires, beyond The desires. You grant them greater, greater, greater. Let your heart's desire be fulfilled over their lives. அவங்க வாழ்க்கையில் உங்கள் இருதயத்தின் வாஞ்சை நிறைவேறட்டும். ஏன்னா எங்கள் இருதயத்தை விட உங்கள் இருதயம் ரொம்ப பெருசு. அதை நிறைவேற்றுவீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். சகேயுவோடு நடந்தவர் எங்களோடு நடக்கிறீர். மாற்றங்கள் நிச்சயம். We believe in you, Daddy. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Your desires will come true. உங்கள் வாஞ்சைகள் நிறைவேறும். Don't forget. ஆமாம், நீங்கள் அற்புதங்களை பெறும்போது, சாட்சிகள் நடக்கும்போது, அதிசயங்கள் நடக்கும்பொழுது, கர்த்தருடைய வார்த்தை உங்களை தொடும்போது, don't forget to comment, don't forget to write, don't forget to reply. ஆமாம், டெஸ்டிமனி தெரிவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். And God bless you richly. Have a wonderful future. கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.